அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த நவரத்தினங்கள் என்ற பெயரை சித்தர்கள் வந்து ஆராய்ந்து இந்த பெயரை சூட்டியதாக குறிப்புகள் உள்ளன. மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே இந்த கற்களை ஆராய்ந்து பயன்படுத்தி வந்திருக்கிறான். அதாவது புராண இதிகாச காலங்களிலும் கூட மனிதன் பலவித கற்களை பயன்படுத்தி வந்திருக்கும் செய்திகளை அவை சம்பந்தப்பட்ட நூல்களிலிருந்து அறிய முடிகிறது. ஆதிசங்கரர் இயற்றிய சௌந்தரிய லகரியில் அம்பாளின் இருப்பிடம் பலவித நவரத்தின கற்களால் அழகுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறது. பண்டைய கால தமிழ் பாடல்களில் இறைவனை பற்றி மரகதம், மாணிக்கம், வைரம் என்று பலவாறாக வர்ணனை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கிரகத்தின் பிரதிநிதியாக ஒவ்வொரு கற்களும் உள்ளன. தடைப்பட்ட காரியங்கள் எளிதாக முடியும். வாகன வசதி உண்டாகும். தெய்வீக அருள் கிடைக்கும். வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் உண்டாகும். நோய்கள் குணமாகும் என்று நவரத்தின சாஸ்திரங்களில் உரைக்கப்பட்டுள்ளது. நவரத்தினங்களில் பவளம் ஒன்றுதான் மிகவும் வலிமை குறைந்தது என்று சொல்லப்படுகிறது. அதைவிட கோமேதகம் வலிமையானதாகும். இந்த கோமேதகத்தை விட வைடூரியம் வலிமையானது. நீலம் புஷ்பராகத்தை விட வலிமையானது. மாணிக்கம் புஷ்பராகத்தை விட வலிமையானது. மரகதமும் மாணிக்கத்தை விட வலிமையானது. முத்து மரகதத்தை விட வலிமையானது. வைரம் முத்தை விட வலிமையானது. இப்படி ஒன்றுக்கொன்று வலிமை மிக்கது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நவரத்தினங்களில் பவளமும் முத்தும் கடலில் தோன்றுகின்றன. நீலம், மரகதம், கோமேதகம், புஷ்பராகம், மாணிக்கம், வைடூரியம் இது போன்ற கற்கள் கனிம கற்களாக கருதப்படுகின்றன. அதாவது பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கப்படுகின்றன. நம்மை பாதிக்கும் நோய்களை குணப்படுத்தும் ஆற்றல் இந்த ரத்தினங்களுக்கு உண்டு.
நம் உடலில் உள்ள சில தாதுக்கள் குறைவதால் நோய்கள் உண்டாகின்றன. ஆனால் ரத்தினங்களுக்கு நம்முடைய உடலில் குறையும் தாதுக்களின் ஆற்றலை பெருக்கும் திறன் உண்டு. ஆகையால் நோய்களும் குணமாகின்றன. இந்த உலகில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும், அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று கூறுகின்றோமே, அந்த பஞ்சபூதங்களாலும் அதன் தாதுக்களாலும் ஆனது. அதாவது இந்த மினரல்ஸ் சொல்றோம்ல, அது. இந்த நவரத்தின கற்களும் பல நூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தாது உப்பு படிவங்களாக பூமிக்குள் இருந்தவையாம். இந்த ரத்தின கற்கள்ல வந்து நம்ம ஏற்கனவே பார்த்ததுபடி சிறந்ததாக கூறப்படுவது மாணிக்கக்கல். அதுதான் முதன்மையானது. நவகிரகத்துல பாத்தீங்கன்னா கூட இந்த மத்தியில சூரியனுடைய ஒரு கிரகத்தை வச்சிருப்பாங்க. அதாவது சூரியனை சுற்றி தான் இந்த சூரிய மண்டலமே இயங்குகிறது என்பதற்காக அந்த சூரியனை ராஜ கிரகமாகவும் அந்த கிரகத்திற்கான அந்த ரத்தினத்தை, மாணிக்கத்தை ஒரு ராஜ மாணிக்கமாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாணிக்கக்கல் மோதிரத்தின் நடுவில், இப்போ நவரத்தின மோதிரம் செய்யறாங்கன்னா அதுல நடுவுல அந்த மாணிக்கக்கல்லை வச்சு அந்த நவரத்தின மோதிரம் தயாரிக்கப்படுவதிலிருந்தே நமக்கு அதனுடைய முக்கியத்துவம் புரியும். இதை வந்து ஆங்கிலத்துல ரூபின்னு சொல்லுவாங்கன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஜெம்மாலஜியில வந்து இதை வந்து கோரண்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அனைவரும் மாணிக்கத்தை அணியலாம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது, தயவு செய்து. ஏன்னா இந்த ரத்தின பரிகாரம் அப்படின்றது மிக மிக முக்கியமானது. இது வந்து ஒத்து வராதவர்களுக்கு பலவிதமான தொல்லைகளை கொடுக்கும். அதனால தவறாக அணிவதை தவிர்க்க வேண்டும். ரத்தினங்களை உரிய அதற்குரிய அனுபவஸ்தர்களிடம் கேட்டு என்ன மாதிரியான ரத்தினங்களை நாம் ஜாதக ரீதியாக அணியலாம் என்பதை கேட்டு இந்த ரத்தின பரிகாரத்தை பொருத்தி கொள்ள வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். ரத்தின கற்களை வந்து வைத்திய ரீதியில் பொடி செய்து ரத்தின பஸ்பமாக உண்ணும் முறையை பல வைத்திய சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன என்பதையும் கடந்த பகுதியில் கூறியிருந்தேன். ஒரு குற்றமற்ற சரியான நவரத்தின கற்களை அணிவதால் நல்ல செல்வம், புகழ், நீண்ட ஆயுள், உடல் நலம் இவை அனைத்தும் பெறலாம் என்றும் ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன். இப்போ இனி வரக்கூடிய பகுதிகளில் நம்ம அந்த கிறிஸ்டல்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்படிகம் குறித்த விஷயங்களை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இயல்பாகவே ஒரு தெய்வீக தன்மை படைத்த கற்களில் இந்த ஸ்படிகம் ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்படிகம் வந்து ஒரு ஆறு பட்ட சைஸ்ல ஒரு குச்சி மாதிரி இருக்கும். ஒரு ஒரு கூம்பு மாதிரி வடிவத்துல கூட சில ஸ்படிகங்களை நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு அங்குலத்திலிருந்து பத்தடி உயரத்துக்கு கூட ஒரு ஐந்து டன் எடை அளவுக்கு கூட இது வளரக்கூடியது பூமிக்குள்ள. இந்த இவற்றில் சிறிதாக வளரும் இயற்கையான ஸ்படிகத்தையே இன்று இந்த மருத்துவ சிகிச்சைக்காக இந்த சித்த வைத்திய முறை கையாள்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஸ்படிகம் வந்து இயற்கை பாறையாக கண்ணாடி அல்லது பனிக்கட்டி போன்ற தோற்றத்தில் பூமியில் கிடைக்கிறது. நமது சனாதன தர்மத்தைச் சேர்ந்தவர்கள் இதை ஒரு புனிதமான ஒன்றாக கருதுகின்றனர். இது வந்து ஒரு தீய சக்திகளை தடுக்கும் ஆற்றல் உடையதாகவும் ஒரு நம்பிக்கை உள்ளது. ஆலயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கோவில்கள்ல ஸ்படிகத்துல லிங்கத்தை அமைச்சு வழிபடுகின்ற ஒரு முறை நமது பண்பாட்டில் இருக்கிறது. இல்லங்களிலும் கூட ஸ்படிகலிங்கம் வைத்து வழிபாடு செய்யும் ஒரு முறையும் இருந்து வருகிறது. இதனால் தீய சக்தியை தடுக்கும் இந்த ஸ்படிகத்தை ஒரு கருப்பு நிற கம்பளி கயிற்றில் கட்டி வீட்டின் வாயில் கதவில் தொங்க விடுவதை கூட நம்ம பார்த்திருக்கலாம். அது வந்து இந்த சீனா கல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த கிறிஸ்டல் எப்படி உருவாகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. இந்த உலக பரப்பில் பூமி என்ன சைஸ் இருக்கோ அதுல மூணுல ஒரு பங்கு சைஸுக்கு இந்த கிறிஸ்டல் இருக்காம். இது வந்து இந்த பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த உறைந்த நீர் தான் ஒரு கண்ணாடி மாதிரி இந்த கிறிஸ்டலா ஒரு திடப்பொருளா உருவாகிறது. பூமியோட வெப்பம், அழுத்தம் இதன் காரணமாகவே இது போன்ற அந்த கிறிஸ்டல் உருவாகுகிறதாக விஞ்ஞானம் கூறுகின்றது. இந்த மாதிரி ஆகிறதுக்கு சுமார் பத்தாயிரம் ஆண்டுகள் பிடிக்குமா. இந்த ஸ்படிகத்தோட அந்த டென்சிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஒப்படர்த்தி, அது வந்து ரெண்டு புள்ளி ஆறுன்னு சொல்றாங்க. இதனுடைய அந்த கடினத்தன்மை ஹார்ட்னஸ் அது வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்றோம். சில ஸ்படிகங்கள் வானவில்லை போல நிறங்களை காட்டக்கூடியதாக இருக்கும். அதுபோல அந்த புகை போல மங்கலாக இருக்கக்கூடிய ஸ்படிகங்களும் உண்டு. இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து புகை ஸ்படிகம்னு சொல்லுவோம். இந்த ஸ்படிகங்கள் வந்து இமயமலை, இலங்கை, விந்திய மலை இந்த இடங்கள்ல எல்லாம் அதிக அளவுல கிடைக்கும். தமிழ்நாட்டுல வந்து சேலம் மாவட்டத்துல சங்ககிரியில கிடைக்குது. இது தவிர தமிழ்நாட்டுல ஓமலூர், திருச்செங்கோடு, திருச்சி மாவட்டத்துல கரூர், மணப்பாறை இது போன்ற இடங்களிலும் கூட தரமான இந்த ஸ்படிகம்னு சொல்லக்கூடிய கற்கள் கிடைக்கின்றன. இதனுடைய குணம்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது ஜோதிட ரீதியா சூரியன் மற்றும் குரு ஆகிய கிரகங்களோட அந்த ஆற்றலை வந்து இந்த ஸ்படிகங்கள் முழுமையாக பெற்றிருக்கின்றன என்று புரிந்து கொள்ளலாம். இந்த சூரிய சக்தி எல்லா கருவிகளையும் இயக்க பயன்படுகிறதுன்னு நம்ம ஏற்கனவே விஞ்ஞான ரீதியா புரிஞ்சிருக்கோம். அதை வச்சுதான் இந்த சோலார் எனர்ஜி வந்து கன்வெர்ட் ஆகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். மின்சாரம் கூட அதுல இருந்து தயாரிக்கிறாங்க, அது சூரிய சக்தியால தான். குவாட்ஸ் கடிகாரங்கள்னு சொல்லுவாங்க, அதாவது குவாட்ஸ் கிளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கம்ப்யூட்டர்கள், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட கருவிகள் எல்லாம் கூட இயக்கிறதுக்கு இந்த கிறிஸ்டல் வந்து ரொம்ப காரணமா இருக்கு. இந்த ஸ்படிகம் இடத்திற்கு ஏற்றவாறு தன்னோட சக்தியை வெளிப்படுத்துகிறது. குவாட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்படிகம் ஒரு வினாடிக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு முறை துடிக்கிறது. ஆனா ஒரு ரத்தினத்தை எடுத்துக்கிட்டா கூட அது வந்து ஒரு வினாடிக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது முறை தான் துடிக்கும். இது வந்து ஒரு எட்டு துடிப்பு கூடுதலா இருக்கும். எனவே இது கொஞ்சம் ஒரு பெரிய சக்தி வாய்ந்ததுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த துடிப்பினால் உண்டாகும் அதிர்வுகள் கிரகங்களிலிருந்து வரும் அதிர்வுகளோடு ஒன்றுபட்டு செயல்படுகின்றன. இதனால் தீய பலன்கள் அகன்று நற்பயன்கள் உண்டாகின்றனன்றதையும் இதுக்கு முந்தின வீடியோக்கள்ல நான் கொஞ்சம் விளக்கியிருக்கேன், அதை போய் பாருங்க.
இயல்பாகவே இந்த ரத்தின கற்கள் இருக்கு இல்லையா, அதாவது பொதுவாக அந்த சுவாமி படங்கள், அப்புறம் சிலைகள், கோவில்களில் இருக்கக்கூடிய சிலைகள், இது போன்ற அந்த காலத்தில் அரசர்கள் அவங்க வச்சிருக்கிற அந்த கிரீடம், இந்த மாதிரி பெண்கள் அணியக்கூடிய ஆபரணங்கள், இதில் இருக்கிற இந்த ரத்தின கற்கள்னு சொல்கிறோம்ல, இந்த நவரத்தினங்கள்னு சொல்லுவாங்க. அதில் தனித்தனியாக ஒன்றையும் பிரித்து சொல்லும்போது ரத்தின கற்கள்னு சொல்லுவோம். இந்த ரத்தின கற்களுக்கு தெய்வீகத்தன்மை இருக்குதுன்னு நம்பிக்கை உள்ளது. மணி, மந்திரம், ஔஷதம். அதாவது மணின்னா இந்த ரத்தினங்களை தான் மணிகள்னு சொல்லுவாங்க. மந்திரம்னா தெரியும் உங்களுக்கு ஏற்கனவே. ஔஷதம்னா மருத்துவம். இந்த மூணு விஷயமும் நோய்களை தீர்க்கக்கூடியது. அப்படின்னா இந்த ரத்தின கற்கள் நோய்களை கூட தீர்க்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவை என்று நாம் புரிந்து கொள்ளலாம். நமது முன்னோர்களான சித்தர்களும் யோகிகளும் இந்த விஷயங்களை நமக்கு கூறியுள்ளார்கள். இந்த இடத்துல மணின்னு நான் குறிப்பிடுறது வந்து நவரத்தினங்களை குறிக்கும்னு நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த அம்பாள், அதாவது தேவி இருக்கக்கூடிய இடமான சிந்தாமணி கிரகம் அப்படின்னு ஒரு கிரகம் இருக்காம். அந்த கிரகம் முழுமையாக நவரத்தினங்களால் இழைக்கப்பட்டதாக தேவி பாகவதம் என்ற நூல் அதை பற்றி கூறுகிறது. வேதத்துல வந்து அக்னி தேவன் அப்படின்றவர் ரத்ன தர்மா என்று அழைக்கப்படுகிறார். பொதுவாக ரத்தினம் என்றால் சிறப்பான பொருட்களை தருபவன் என்று அர்த்தமாம். ரத்தினம் என்பது சிறப்பை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாகும். நம்மளே சும்மா வழக்கத்தில் அந்த ஆளு ரொம்ப ரத்தினம், அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சுத்தமான ரத்தினம் அவர் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்த்துருப்போம். பூமியில வந்து பல நூறு அடி ஆழத்துல கிடைக்கக்கூடிய இந்த நவரத்தினங்கள் பொதுவாக தெய்வீக கற்களாகவே இருக்க வேண்டும் என்பதும் நமது நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த ரத்தின கற்கள் இரண்டு வகைப்படும். அதுல வந்து நவரத்தினங்கள்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து இங்கிலீஷ்ல ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு வகை இருக்கு, அதை வந்து உபரத்தினங்கள்னு சொல்லுவாங்க, சொல்லுவாங்க செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ். இதுல இந்த நவரத்தினம்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ஒன்பது வகைப்படும்னு சொன்னேன். அதாவது மாணிக்கம், இதை இங்கிலீஷில் ரூபின்னு சொல்லுவோம். முத்து, இதை வந்து பேர்ல் அப்படின்னு சொல்லுவாங்க. கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து எல்லோ ஷஃபயர் அப்படின்னு சொல்லுவோம்.
கோமேதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல் எசோனைட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. மரகதம் அப்படின்றது எமரால்டு என்று அழைக்கப்படும். வைரம் என்பதை டைமண்ட் அப்படின்னு சொல்லுவோம். வைடூரியம் அப்படின்றது கேட்ஸ் ஐ அப்படின்னு சொல்லுவோம். நீல நிற கற்களை வந்து ப்ளூ ஷஃபயர் அப்படின்னு சொல்லுவோம். பவளத்தை கோரல் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல இந்த உபரத்தினங்கள்னு சொன்னேன் இல்லையா, இது கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு வகை இருக்குது. அதுல வந்து ஸ்படிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குவாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வைக்ரந்தம்னு சொல்லுவோம், அதை வந்து கார்னைட்டுன்னு சொல்லுவோம். அப்புறம் இந்த ஜலகிராந்தம் அப்படின்றது இந்த எமித்திஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்புறம் தபஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டோபாஸ், உபலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒபேல், சமுத்திர நீலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்வாமெரின், அப்புறம் சுமேத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டோனை வந்து, அதாவது அந்த உபரத்தினத்தை டர்க்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு, எண்பத்தி நாலு வகை இருக்குன்னு சொன்னேன். அதில் ஒரு சில அந்த சாம்பிள்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். போக போக இந்த நிகழ்ச்சியில எல்லாத்தையும் பார்ப்போம். ரத்தின பரீட்சை, ஈஸ்வர தீட்சிதீயம், ரத்தின தீபிகை, ரச ஜலந்தி, போகர் வைத்தியம், பதார்த்த குண சிந்தாமணி, நவரத்ன வைத்திய சிந்தாமணி, ஸ்மிருதி சாரோத்தாரம், ஹாலாஸ்ய மகாத்மியம் போன்ற நூல்கள் ரத்தினங்களினுடைய ஆற்றலை விவரிக்கின்றன. அது மட்டுமல்ல, அக்னி புராணம், அபிதான சிந்தாமணி, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, சுக்கிரநீதி, தண்டி அலங்காரம், திருவிளையாடல் புராணம், பத்ம புராணம் போன்ற நூல்களும் இந்த ரத்தினங்களின் பெருமையை விளக்குகின்றன. ரத்தின கற்கள் அணிவதால் நலமான வாழ்வு அமையும் என்று மேற்கண்ட நூல்கள் வலியுறுத்தி கூறுகின்றன. ரத்தின கற்களை வைத்திய ரீதியில் பொடி செய்து ரத்தின பஸ்பமாக்கி அதை உண்ணும் முறையை பல வைத்திய சாஸ்திர நூல்கள் சிறப்பாக விளக்கியுள்ளன.
குற்றமற்ற சரியான ரத்தின கற்களை அணிவதால் செல்வம், புகழ், நீண்ட ஆயுள், நல்ல உடல் நலம் இவை அனைத்தும் பெறலாம் என்று இந்த நூல்கள் விளக்குகின்றன. சரியான ரத்தினங்களை தேர்ந்தெடுக்க ஜோதிட நூல்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன. குண்டலினி யோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு ஆதார சக்கரங்களுக்கும் சில கற்கள் குறிப்பிட்டுள்ளன. கூர்ம புராணத்தில் இரத்தின கற்கள், அவற்றின் அதிர்வுகள், அவற்றால் ஏற்படும் நன்மை தீமை ஆகியவற்றை பற்றி விரிவாக எடுத்துரைக்கிறது. பஞ்சபூதங்களுக்கும் என தனியாக கற்கள் உண்டு. வாயு, பித்தம், கபம் என்று இந்த மூன்று விஷயங்களை சித்த வைத்தியத்தில் சொல்லுவாங்க. இந்த மூணு விஷயத்தையும் சமநிலைப்படுத்தக்கூடிய கற்களும் உண்டு. இரத்தின கற்களுக்கு என சில விசேஷ குணநலன்கள் உள்ளன. மரகதம் வந்து நரம்பு வியாதியை குணப்படுத்தும். நீலக்கல் வியாபார முன்னேற்றத்தை தரும். நவரத்தினங்களை மணி மாலையாக அணிந்து கொண்டு ஆத்மாவை கட்டுப்படுத்தி சித்துக்களை செய்துள்ளனர் நமது சித்தர்கள். நவரத்தினங்களில் மூவகை பிரிவுகளும் உள்ளன. அவற்றிற்கு தலை, இடை, கடை என்று பெயர். வைரம், மரகதம், மாணிக்கம், முத்து இவை தலை ரத்தினமாகும். அதே போல வைரம், வைடூரியம், புஷ்பராகம் இவைகளெல்லாம் இடை ரத்தினங்கள் ஆகும். கோமேதமும் பவளமும் கடை ரத்தினங்கள் ஆகும். இவற்றை மற்றொரு முறையிலும் பிரிக்கலாம். மாணிக்கம், மரகதம், நீலம், வைரம், முத்து இவைகள் மகாரத்தினங்கள் என்று அழைக்கப்படும். புஷ்பராகம், வைடூரியம் இவை உபரத்தினங்களாகவும் சொல்லப்படுகிறது. முதலில் கூறப்பட்ட ஐந்தும் பஞ்சரத்தினங்களாகும். அதாவது மாணிக்கம், மரகதம், நீலம், வைரம், முத்து இவைகள். இந்த ரத்தின கற்கள் ஒரு வினாடிக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது முறை துடிக்கின்றன. அதுல வந்து ஒரு பல்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க ஆராய்ச்சியில். இந்த துடிப்பினால் ஏற்படும் அதிர்வுகள் கிரகங்களில் இருந்து பஞ்சபூதங்களின் வழியாக நம்மை வந்து அடையும். அதிர்வுகளோடு அதாவது கிரகங்களிலிருந்து பஞ்சபூதங்களின் வழியாக நம்ம காஸ்மிக் வழியா உள்ள வந்து, நம்ம அட்மாஸ்பியர் வழியா உள்ள வந்து நம்மை வந்து அடையும் பொழுது அந்த அதிர்வுகளோடு, அதாவது அந்த வைப்ரேஷன்ஸ் அதோடு ஒருங்கிணைந்து செயல்பட்டு நமக்கு நற்பலனை தருகின்றன என்று ஆராய்ச்சி ரீதியாக புரிந்து கொள்ள முடிகிறது. அறிவுபூர்வமாகவும் புரிந்து கொள்ள முடிகிறது. நோய்களுக்கு மருந்தாகவும் தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியதாகவும் இந்த ரத்தின கற்கள் உதவுகின்றன. உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் பஞ்சபூதங்களாலும் அதன் தாது உப்புக்களாலும் நிறைந்தவை என்பது நமக்கு தெரிந்தவை. நவரத்தினங்களும் பல நூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தாது உப்பு படிமங்களாக பூமிக்கடியில் இருந்தவைதான். ஸ்படிகத்தை ஆங்கிலத்தில் குவார்ட்ஸ் அல்லது கிறிஸ்டல் என்று சொல்லுவார்கள். குவார்ட்ஸ் கிறிஸ்டல் என்றும் கூட சொல்லுவார்கள். தெய்வீக கற்களில் ஸ்படிகம் முதன்மை இடம் பெற்று விளங்குகிறது. யஜூர் வேதத்தில் சிவனை பற்றிய ஸ்தோத்திரமான ருத்ரத்தில் ஸ்படிகத்தின் தெய்வீக தன்மை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் சிவன் ஜோதிஷ ஸ்படிகமணி லிங்க என்று வர்ணிக்கப்படுகிறார்.